எம்சிசியில் கவுன்சிலிங் கட்டின 2 லேக்ஸுமே போயிடும். ஸோ வந்து கேர்ஃபுல்லாக வந்து இந்த கவுன்சிலிங் வந்து எல்லாம் அப்ளை பண்ணணும். இந்தியாவில் படிக்கிறவங்க நெக்ஸ்ட்டை கிராக் பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோ ட்ரெண்டிங் ஆகுங்கிறதுக்காக நான் அந்த விஷயத்தை சொல்லலை, இதான் உண்மையான சுச்சுவேஷனுமே கூட. இந்தியாவில் படிக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் நெக்ஸ்ட்டுக்கான கோச்சிங் ஸ்டார்ட் பண்ணல. ஆனால் போன வருஷமே நோட்டிஃபிகேஷன் சுட்டுட்டாங்க. போன வருஷத்துலேருந்து MBBS படிக்க போகிறவங்க 2027 நெக்ஸ்ட் எக்ஸாம் எழுதுவாங்க அப்படின்ட்டு. ஸோ பி அவேர். நீட்டு முடிச்சிட்டிங்களா, உங்களை டாக்டர் ஆக வேண்டியது எங்களோட மோட்டோ. நீட் ரிசல்ட் வந்துருச்சு தமிழ்நாட்டில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீட் எக்ஸாம் எழுத எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நீட்டில் வந்து பாஸ் ஆனாலும் ஃபெயில் ஆனாலும் don't worry, எல்லாருமே காலேஜ் ஜாயின் பண்ணலாம். எல்லாருக்குமே ஃபியூச்சர் வந்து சூப்பராக இருக்குது. அதை பற்றி தான் நீங்கள் நம்ம வந்து தெளிவாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம கூட முத்து MBBS admissions கவுன்சிலராக இருக்காரு. ப்ளஸ் வந்து அட்மிஷன்ஸ் ரிகார்டிங்காக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து all India quota வந்து வருது.
ஓ!
24th வந்து ஆரம்பிக்குது. 24th பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம டியூஸ்டேலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் பேமெண்ட் வந்து கட்டலாம். 24 வந்து ஓப்பன் பண்ணுறாங்க.
ஓகே.
24லேருந்து 30 வரைக்கும் இந்த 2,05,000 ஆன்லைனில் www.mcc.nic.in website மூலமாக நீங்கள் பண்ணலாம். இந்தியா முழுக்க டோட்டலாக வந்து 51 டீம்டு universities இருக்குது.
ம். Deemed universities.
இந்த Universities எல்லாத்துக்குமே நீங்கள் அப்ளை பண்ணி அட்மிஷன்ஸ்க்கான ப்ராசஸ் வந்து பண்ணலாம். இப்போ நீங்கள் 2,05,000 ரூபா கட்டி சாய்ஸ் லாக்கிங் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வச்சு காலேஜ் கிடச்சி நீங்கள் போய் சேரலன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டாவது ரவுண்டில் வந்து சாய்ஸ் லாக்கிங் வச்சு காலேஜ் கிடச்சி நீங்கள் போய் சேராம விட்டிங்கன்னா அந்த கட்டின 2 லட்ச ரூபா போயிடும். இது நிறைய பேத்துக்கு வந்து தெரியாது.
தெரியாது.
24 ஆரம்பிக்குன்னா அதே 25ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் என்னென்ன காலேஜஸ் வேணும் அப்படிங்கிறத வந்து ஆன்லைனில் ரவுண்ட் ஒன்றுக்கான சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம்.
Okay.
இதுக்கான சீட் அலாட்மெண்ட் எப்போ உங்க தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 1 வந்து தருவாங்க. ரிசல்ட் வந்து 3 ஜூலை வந்து இதுக்கான ரிசல்ட் வந்து வந்துடும். 3 July result வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் போய் ரிப்போர்ட்டிங் தான்.
Okay sir.
இந்த ரிப்போர்ட்டிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் ரிப்போர்ட்டிங் இருக்கும். நல்லா கேட்டுக்காங்க. 4ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் ரிப்போர்ட்டிங் பண்ணுறவங்க ஃபுல் ஃபீஸ் 22 லட்ச ரூபா உங்கள் காலேஜ் ஃபீஸ், 25 லட்ச ரூபா உங்கள் காலேஜ் ஃபீஸ்னா 25 லட்ச ரூபாயும் எடுத்துகிட்டு போய் கட்டிடணும்.
Okay sir.
அந்த 25 லட்ச ரூபாயும் கட்டலைன்னா நான் ரிப்போர்ட்டடாக வந்து ஆயிடுவாங்க.
ம்.
நீங்கள் ரிப்போர்ட் பண்ண முடியாது.
ஓ!
ஸோ 25 லேக்ஸ்னால் நீங்கள் எவ்வளோ எந்த காலேஜ் சூஸ் பண்ணீங்க, அந்த காலேஜ் எவ்வளோ ஃபீஸ் அப்படிங்கிறதுமே ஆன்லைனில் இருக்கும். அதை பார்த்துட்டு சூஸ் பண்ணி ஓகேன்னா அன்றைக்கி போய் அந்த ஃபீஸ் நாங்கள் டிடிஆவோ இல்லை அவங்க அக்கௌண்ட்டுக்கோ ஆர்டிஜிஎஸ் பண்ணி நீங்கள் சேர்ற மாதிரி இருக்கும்.
நெறைய பேத்துக்கு இது தெரியாம.
நிறைய பேர்த்துக்கு இது தெரியாது. செகண்டரி வந்து அடுத்த ரவுண்டு எப்போ நீங்கள் ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரைக்கும் இதுக்கான வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க.
Okay sir.
Verification பண்ணி அடுத்து 12ஆம் தேதி அடுத்த ரவுண்டு ஆரம்பிச்சிருவாங்க.
Okay, okay.
12ஆம் தேதி அடுத்த ரவுண்டுக்கு பணம் கட்டுறது.
ம். சார் வந்து
இப்போ செகண்ட் ரவுண்டுக்கு பணம் கட்டுறவங்க வந்து அதே மாதிரி நம்ம சாய்ஸ் லாக்கிங் வச்சு எல்லாம் வச்சு காலேஜுக்கு போயிட்டு 25 லேக்ஸில் பணம் கட்ட முடியல அங்கே போய் நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கட்டின 2 லட்ச ரூபா அப்படியே போயிடும்.
ஓ! சார், இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா, ரூ. 25,00,000 ஃபீஸ் வந்து மேனேஜ்மென்ட் கோட்டாவுக்கு பே பண்றாங்க. இதே வந்து அப்ராட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, 2 லட்சத்துல இருந்து ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்றாங்க. இது நம்ம வெளிநாட்டுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் என்ன சார் அப்படி அந்த அளவுக்கு டிஃபரெண்ட் இருக்கு?
என்ன சம்பந்தம், ஏன் இவ்வளோ ஹைக்காக இருக்குன்னு நீங்கள் கேட்க வரீங்க கரெக்டாக?
ம். Yes sir.
ஏன் ஹைக்காக இருக்கா? டிமாண்ட்.
இன்றைக்கி 50 லட்ச ரூபா ஃபீஸ்ன்னு சொன்னாலும் 50 லட்ச ரூபா கட்டுறதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. ஏன்னா இந்தியாவோட டோட்டலான MBBS சீட்டோட எண்ணிக்கைகள்னு எடுத்திங்கன்னா 1,12,000 சீட் இருக்குது.
ம்.
இந்த 1,12,000 சீட்டுக்கு 23 லட்சம் பேர் நீட் எக்ஸாம் எழுதியிருக்காங்க.
Okay sir. ம். ஓகே.
தமிழ்நாட்டில் வந்து 11,000 சீட் இருக்குது.
Yes sir.
தமிழ்நாட்டில் 1.5 லட்சம் பேர் நீட் எக்ஸாம் எழுதியிருக்காங்க.
ம்.
73,000 பேர் எலிஜிபிளாக இருக்காங்க. அப்போ எப்படி இதோட ஸ்டாண்டர்ட் இருக்குன்னு பார்த்துக்காங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து டிமாண்டாக இருக்குது.
ம்.
டிமாண்டாக இருக்கிறதுனால இங்கேருந்து வெளிநாடுகளில் போய் படிக்கிறாங்க. உலகம் வந்து இன்றைக்கி ரொம்ப குளோபலைசேஷன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இங்கே வச்சிருக்க இப்போ ஒரு ஐஃபோன் நான் கையில் வச்சிருக்கேன்னா இதே ஐஃபோன் அமெரிக்காவில் வச்சிருக்காங்க, இதே ஐஃபோன் ஆஸ்திரேலியாவில் வச்சிருக்காங்க, நம்மளோட கீழே இருக்க நாட்டிலே வச்சிருக்காங்க, நம்மளுக்கு மேலே இருக்க நாட்டிலே. இது வந்து குளோபலைசேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
Yes sir.
இந்த விமானம் அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது நம்மளால் பறக்கிறதுக்கு தான்.
கண்டிப்பாக சார்.
இப்போ நீங்கள் நான்லாம் ஃப்ளைட் டிக்கெட்டே புக் பண்ணல. இந்த உலகத்தில் யாருமே ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணல அப்படின்னா உலகத்தில் விமான சேவை இருக்காது. ஏன்னா நம்ம டிக்கெட் புக் காசு கொடுத்து புக் பண்ணால் தான் விமானம் பறக்கும்.
கண்டிப்பாக சார்.
யாருக்குமே தேவைகள்னா அதெல்லாம் வந்து இருக்குது. இங்கே டெக்னாலஜிங்கிறது இருக்குது நம்மளை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கு தான்.
ம்.
வெளிநாட்டில் வந்து நல்ல நம்மளை விட வந்து நல்ல மிக உயர்ந்த நாடுகள் யூரோப்பியன் யூனியன், யூரோலாம் இன்னைக்கு வந்து 98 ரூபா யூரோ. நம்ம வந்து 98 ரூபா தான் அவங்க ரூபா கொடுப்பாங்க.
ம்.
டாலர் விலை அடிக்கும். இந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லையுமே வந்து MBBS ரொம்ப ஒரு செமஸ்டருக்கு 2 லட்ச ரூபா இருக்குது.
Okay sir.
உஸ்பெகிஸ்தான்லாம் ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் தான் ஃபீஸ். நீங்கள் குளோபலைஸ்டாக எடுத்தீங்கன்னா மெடிக்கலுக்கான வேல்யூ அப்படிங்கிறது நாமினலாக இருக்குது. இந்தியாவிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ டாக்டர்னா பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து இந்தியாவில் MBBSக்கான ஃபீஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. உண்மையாலுமே MBBSக்கான டிமாண்ட் அதிகமாக இருக்குது. டாக்டர் படித்தா அதுக்கான வேல்யூவுமே இருக்குது. அது நம்ம ஊரில் இருக்க எல்லா மக்களுக்கும் தெரியும்.
இப்போ 5 வருஷம் முடிச்சுட்டு நம்மளோட ஸ்டூடெண்ட், நம்ம இந்தியாவில் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்மே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் எக்ஸாம்னு அட்டன் பண்ண போகிறாங்க. சேம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராட்லேருந்து படிச்சுட்டு வர ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் எக்ஸாம் என்ட்ரன்ஸ் எழுத போகிறாங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் என்ன சார் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது வந்து ஒரு சூப்பரான கொஸ்டின்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து வெளிநாட்டில் படிக்கிறவங்கள எஃப்எம்ஜின்னு சொல்லுவாங்க, ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் சொல்லுவாங்க.
Okay sir.
இந்தியாவில் படிக்கிறவங்கள ஐஎம்ஜிம்பாங்க, இந்தியன் மெடிக்கல் கிராஜுவேட்டும்பாங்க.
Okay sir.
First வெளிநாட்டில் படிக்கிறவங்களுக்கு ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் எக்ஸாமினேஷன் ஒன்று இருந்துச்சு. அதனால தான் ஐயோ வெளிநாட்டில் படிக்க போகிறதா, அந்த அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும், என் பையனை படிக்க வைக்க மாட்டேம்பாங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்தியாவில் இருக்கவங்களுக்கு எந்த என்ட்ரன்ஸும் இல்லாமல் இருந்தது. இப்போ ஆஃப்டர் the amendment போன வருஷத்துலேருந்து என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, இந்தியாவில் படித்தாலும் வெளிநாட்டில் படித்தாலும் நெக்ஸ்ட் எக்ஸாம் கம்பல்சரியாக எழுதணும், IMG and FMG are equal அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
அதனால் நீங்கள் இந்தியாவில் படித்தாலும் வெளிநாட்டில் படித்தாலும் எஃப்எம்ஜி எழுதணும்.
Okay sir.
பட் அப்ரூவ்டான ஒரு காலேஜில் நீங்கள் படித்து எழுதணும். அப்ரூவ்டான காலேஜ்னா இன்றைக்கி வந்து ஐஎம்ஜினா இந்தியன் மெடிக்கல் கிராஜுவேட் எப்படி படிக்கிறாங்க?
ம்.
54 months course duration, English medium campus, own college own hospital. Own college own ஹாஸ்பிட்டல்னா அப்போ கற்பகம் மெடிக்கல் காலேஜ்னா Karpagam hospital, Vinayaka missions medical college Vinayaka mission hospital, SRM medical காலேஜ்னா SRM hospital, இந்த மாதிரி இருக்கணும்.
புரியுதுங்க sir. ம்.
இப்போ உங்கள் காலேஜ் பேர் வந்து ஒரு காலேஜ், என் காலேஜ் பேர் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் புக்காரா யூனிவர்சிட்டினா நான் வந்து டாஷ்கண்ட் மெடிக்கல் காலேஜில் போய் படிக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் என்ன காலேஜோ அந்த காலேஜ் பேரில் இருக்கணும்.
புரியுதுங்க சார்.
ஃபார் எக்ஸாம்பிள் பவு இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டினா பவு இன்டர்நேஷ்னல் ஹாஸ்பிட்டல் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் இருக்கணும்.
ம்.
உங்களுக்கு 1 இயர் அங்கே வெளிநாட்டில் இன்டர்ன்ஷிப் பண்ணணும். இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் வெளிநாட்டில் படிக்கிற டிகிரி எலிஜிபிள். ஸோ இந்த என்எம்சி கைட்லைன்ஸை பார்த்து நம்ம சேரணும் வெளிநாடு போகிறவங்க.
ஓகே சார். ம்.
செகண்டரி, சேஃபான கண்ட்ரியா, இங்கேயே சண்டைங்க, குண்டு மேலே குண்டு போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிற நாட்டில் போய் நம்ம பையனை சேர்க்கக்கூடாது.
ம்.
எப்போ வேணாலும் படிப்பு வந்து தடைப்படலாம்.
கண்டிப்பாக சார்.
நம்ம எனக்கு தெரிஞ்சு பர்சனலாக உக்ரைனில் நம்ம வந்து அட்மிஷன்ஸ் நம்ம வந்து பார் இருக்குன்னு சொல்லி யோசிச்சு அட்மிஷன்ஸ் போடாமல் இருந்தப்போ ஸ்டூடெண்ட் வந்து எங்கிட்ட ஏன்ட்ட சண்டை போடுறாங்க.
ம்.
சார் எப்படி சார் நாங்கள் கார்கிவ்னு ஒரு யூனிவர்சிட்டிக்கு அட்மிஷன்ஸ் போட்டிருக்கேன், பிளாக் சிம் காலேஜ் போடுறேன், கார்கிவ் எப்படி நீங்கள் எனக்கு அட்மிஷன் எனக்கு போட்டுதாங்க, எப்படிங்க ஒரு நாடு ஒரு எப்படிங்க சண்டை போடும், ஒரு நாடு ஒரு சண்டை வந்துருமா?
புரியுதுங்க சார்.
அந்த மாதிரிலாம் இல்லைங்க, அப்படிலாம் சண்டைலாம் போட மாட்டாங்கன்னு சொல்லி சேர்த்தாங்க.
ம்.
சண்டை வந்துச்சு. அவங்கள வந்து கொண்டு வந்து திருப்பி நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஜார்ஜியாலையும் உஸ்பெகிஸ்தானில் கிர்கிஸ்தானில் போட்டோம். சண்டை எப்போ வேணாலும் வரும்.
ஓகே சார்.
அந்த மாதிரி வந்து இருக்க கண்ட்ரிஸ் இப்போ நீங்கள் வந்து ரஷ்யாவில் எடுத்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் தான் இருக்குது. எப்போவுமே வாரில் தான் இருக்காங்க, உக்ரைனோட இருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
அவங்க இன்னுமே வந்து மாஸ்கோ வர ட்ரெயின்லாம் பாம்பு பண்ணுறாங்க. போன 10 டேஸ் பிஃபோர் நியூஸ் வந்தது. அந்த மாதிரியான கண்ட்ரிஸ்லாம் தவிர்த்துக்கிறது வந்து நல்லது. செகண்டரி, என்எம்சியோட கைட்லைன்ஸில் இருக்க காலேஜஸ் நம்ம பண்ணும்பொழுது பசங்களுக்கான ஃப்யூச்சர் வந்து நல்லாயிருக்கும்.
ம்.
என்எம்சி கைட்லைன்ஸ் என்ன சொல்லுது அந்த மாதிரியான காலேஜஸில் நம்ம சேரணும். செகண்டரி வந்து இந்தியன் ஃபுட் இந்தியன் ஹாஸ்டல் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து சேர்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸோட ஃப்யூச்சர் வந்து நல்லாயிருக்கும். உங்கள் ஒரே கேள்விக்கு எவ்வளோ பதில் பாருங்கள்.
கண்டிப்பாக சார். அட் the சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவில் ஒரு 18 லட்சத்துலேருந்து 25 லட்சம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக 28 லட்சம் வரைக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா Deamed University வரைக்குமே பேரண்ட் வந்து பே பண்ணுறாங்க.
அந்த ம் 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 ம்
பட் ஆனால் அப்ராடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஃபீஸில் வந்து நம்ம ஸ்டூடெண்ட் வந்து ஒரு குவாலிஃபைடான டிகிரி அவங்க கம்ப்ளீட் பண்ணி வர முடியுமாங்க சார்?
ஓகே. இந்தியாவில் நிறைய பேத்துக்கு தெரியாது, 18,000 ஃபீஸ் கூட படிக்கலாம்.
ஓ.
18,000 ஃபீஸ் படிக்கலாம். நீட்டில் 720 மார்க்குக்கு 600 மார்க்குக்கு மேலே எடுத்தால் 18,000 தான் ஃபீஸ்.
ம். Yes sir, right.
500 மார்க்குக்கு மேலே எடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்தியாவில் 8 லட்ச ரூபா ஃபீஸ்.
ம்.
400 மார்க்குக்கு மேலே எடுத்தால் 16 லட்ச ரூபா ஃபீஸ். எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி அஃபிலியேட் இல்லை. 400 கீழே இருக்கவங்களுக்கு 18லேருந்து 28 லட்சம் வரும்.
புரியுங்க சார்.
நம்ம 601 மார்க் எடுத்தவங்க கூட வெளிநாட்டில் போய் அட்மிஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. 601 மார்க் எடுத்து கவர்மெண்ட்டில் சீட்டு கிடைக்கல. அவங்க இந்தியாவில் 8 லட்ச ரூபா கட்ட முடியாது.
ம்.
அவங்க உஸ்பெகிஸ்தானில் 2 லேக்ஸ் ஃபீஸில் படிக்கிறாங்க, தஜிகிஸ்தானில் வந்து மாதிரி படிக்கிறாங்க. இந்த மாதிரி கம்மியான ஃபீஸ் இருக்க காலேஜஸில் படிக்கிறாங்க. அதுக்கான இதே ப்ரூஃபை நான் கொடுக்குறேன். ஏன்னா உங்களோட மார்க் என்னங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிட்டு உங்கள் மார்க்குக்கு இது கிடைக்குமா இது கிடைக்காதான்னு பார்த்துட்டு உங்களை நீங்கள் ஏமாற்றிக்காமல் எந்த காலேஜில் படித்தா பெஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்துட்டு நல்ல நம்மள மாதிரி ஒரு ரெப்யூட்டடான கன்சல்டன்ஸை வந்து பார்க்கும்பொழுது அவங்களுக்கான பர்ஃபெக்டான கைட்லைன்ஸ் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி ரெப்யூட்டடான கன்சல்டன்ஸ் கம்மியாக இருக்காங்க. ஃபீஸ் கட்டினோடனே ஃபீஸை கொண்டு போய் காலேஜில் கட்டுறதில்ல, ஃபீஸை வாங்கி இது பண்ணிடுறாங்க.
புரியுங்க சார்.
நிறைய இதில் வந்து இஷ்யூஸ் இருக்குது.
ம்.
நிறைய ஒரு 30-40 ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீஸை டேஷ்கண்டில் கட்டாமல் வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இல்லாமல் ஒரு நல்ல கன்சல்டன்ஸ் பார்த்து நீங்கள் சேரும் பொழுது உங்களோட 6 வருஷத்துக்கான உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்குறது எல்லாமே வந்து ஒரு பெஸ்ட்டாக வந்து இருக்கும்.
புரியுதுங்க சார்.
அதோட நீங்கள் இதுக்கும் அதுக்கும் ஈக்குவலாக இருக்குன்னா இந்தியாவை விட 10 வருஷம் எகடில் இருக்கும். ஜார்ஜியாலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டா இந்தியாவோட 10 இயர்ஸ் எகடில் வந்து உங்கள் ஸ்டடீஸ் இருக்கும்.
புரியுதுங்க சார்.
அந்தளவுக்கு பாசிட்டிவான ஒரு கண்ட்ரியும் வந்து இருக்கும்.
கண்ட்ரியும் கூட.
அதேமாதிரி உஸ்பெகிஸ்தான், கிர்கிஸ்தானுமே நல்லா ஒரு ஃபீஸ் நீங்கள் கம்மியாக பண்ணணும்னா அந்த மாதிரியான ஒரு காலேஜஸ் சேர்ந்து சூப்பராக வந்து MBBS வந்து பண்ணலாம். நம்மளோட மோட்டோவே நீட்டு முடிச்சவங்கள டாக்டர் ஆகிறது தான்.
கண்டிப்பாக சார். Super sir.
எந்த காலேஜ் இருக்கும், உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களால் ஃபீஸ் கட்ட முடியும், எந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு லோன் சப்போர்ட் பண்ணி தர முடியும், எந்த அளவுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டான கைட்லைன்ஸஸ் நாங்கள் உங்களுக்கு பண்ணி தரோம். அதை நம்ம 100% நான் சொல்வேன். அந்த கைட்லைன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு பர்சன்ட் 0.001 கூட கம்மியாக இருக்காது. 100% அதுக்கான சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குமா நம்ம பண்ணி தரலாம்.
Super.
இப்போ இங்கேருந்து வெளிநாடு போகிறவங்க நிறைய டவுட்ஸ் இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
அவங்க நம்ம ஜூம் மீட்டிங்கில் இல்லை கூகுள் மீட்டு இல்லை வாட்ஸ்அப் கால், இங்கே அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்ட்டை அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்ட்டை பேச வச்சு, அங்கே இங்கேருந்து அனுப்பிச்சுட்ட பேரண்ட்ஸ்ட்டை பேச வச்சு எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமே நம்ம அட்மிஷன்ஸ் வந்து போட்டு தரலாம்.
ம்.
எடுத்தோடனே நம்மள வந்து பார்த்தோன்னே எனக்கு நீங்கள் 5 லட்சம் கொடுங்க, 10 லட்சம் அட்வான்ஸ் கொடுங்கன்னா அட்வான்ஸ்லாம் எதுவும் கொடுக்க வேணாம். வந்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுங்க. நம்ம இந்த உலகத்தில் இருக்க எல்லா கண்ட்ரியும் பண்ணுறோம். வியட்நாம் பண்ணுறோம், உஸ்பெகிஸ்தான் பண்ணுறோம், கிர்கிஸ்தான் பண்ணுறோம், ஜார்ஜியா பண்ணுறோம், எல்லா கண்ட்ரியும் பண்ணுறோம். இதில் எந்த கண்ட்ரி பெஸ்ட்டாக இருக்கும், என்ன நல்லா இருக்குங்கிறத பார்த்து அந்த காலேஜஸ்க்கு நம்ம வந்து அட்மிஷன்ஸ் வந்து பண்ணி தரலாம்.
Yes sir.
ம்
சார், இப்போ பேரண்ட்ஸ் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதல் கேள்வி, ஒரு தான் குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா அப்ராடில் போய் சேர்த்துறாங்க அப்படின்னா என் பையன் நல்லபடியாக படிச்சுட்டு வந்துருவானா, அங்கே சேஃப்டியாக இருப்பானா, அண்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க அப்ராடில் படித்து முடிச்சுட்டு வந்து இங்கே நெக்ஸ்ட் எக்ஸாம் கிராக் பண்ணுறதுக்கு அவங்க எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க சார் அங்கே இருக்க யூனிவர்சிட்டிஸ்?
ம் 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 ஆ சூப்பர். நீங்கள் அப்ராடில் இருக்க இப்போ இருக்க நிறைய எல்லா யூனிவர்சிட்டிலையுமே வந்து இந்த நெக்ஸ்ட்டுக்கான கோச்சிங் தராங்க. செகண்டரி USMLE crack பண்ணுற அளவுக்கு வந்து coaching. USMLE United States Medical Licensing Exam, UKMLA United Kingdom Medical Licensing Exam பிளாபும்பாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறதுக்கான கோச்சிங் தராங்க.
ம்.
பட் இந்தியாவில் 28 லட்சம் 25 லட்சம் கொடுத்து படிக்கிற இந்த எஸ்ஆர்எம்எல்இ ராமச்சந்திரா, இந்த பாலாஜி, இந்த மாதிரி செட்டிநாடு, இந்த மாதிரி டாப் காலேஜஸில் கூட இது வரைக்கும் நெக்ஸ்ட்டுக்கான கோச்சிங் ஸ்டார்ட் பண்ணாங்களா என்னங்கிறது இன்னும் தெரியல. அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அதை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க.
ம்.
இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கொடுக்கல. பட் அப்ராடில் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
புரியுது சார்.
ஒன்றுமே இப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க. செகண்டரி வந்து 3D மாடியூல்லாம் இருக்கும்.
Super sir.
அப்ராடில் வந்து 3D மாடியூல்லாம் VR கிளாஸை போட்டுட்டு ஹார்ட் அப்படியே கையில் பிடிச்சி பார்க்குற மாதிரி இருக்கும்.
ம். புரியுதுங்க சார்.
நீங்கள் ஜார்ஜியாலாம் கெடாவர் இருக்குது. நீங்கள் டெட் பாடியை பிரித்து எப்படி இந்தியாவில் இருக்கோம் அதே மாதிரி இருக்குது.
ம்.
தஜிகிஸ்தானில் கெடாவர் இருக்குது, பங்களாதேஷில் கெடாவர் இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறதுல கெடாவர் இருக்குது. டெட் பாடியை பிரித்து அப்படியே எப்படி இந்தியாவில் படிக்கிற மாதிரி சேம் ஸ்டாண்டர்ட் ஆஃப் இதில் படிக்கலாம். சேம் 19 சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் அங்கே படிப்பீங்க. ஸோ நீங்கள் குளோபலைஸ்டு டிகிரி வந்து வாங்க.
ம்.
வெளிநாட்டில் படிக்கிறவங்க உண்மையாக குளோபலைஸ்டு டிகிரி. நீங்கள் ஜார்ஜியாலாம் படிக்கிறவங்களுக்கு எஸ்பெஷலி யூரோப்பியன் கண்ட்ரீஸில் without any entrance language test மட்டும் வச்சுட்டு போய் நீங்கள் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணுற அளவுக்கு பாசிட்டிவாக வந்து இருக்குது.
புரியுதுங்க சார். சார், இந்த இயர் நீட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டஃப்பாகவும் வந்திருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் 2 இயர் படித்த ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் ரொம்ப நீட்டில் கம்மியாக எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ அப்ராட் போய் படிக்கிறாங்க, இல்லை நம்ம இந்தியாவில் மேனேஜ்மெண்ட் கோட்டா படிக்கிறாங்க. ஸோ படிச்சுட்டு அவங்க நெக்ஸ்ட் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா கிராக் பண்ணுறது எந்த அளவுக்கு ஒரு பாசிபிளான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு?
இந்தியாவில் படிக்கிறவங்க மேக்ஸிமம் கிராக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எழுதி வச்சுக்கோங்க, இந்தியாவில் படிக்கிறவங்க நெக்ஸ்ட்டை கிராக் பண்ண மாட்டாங்க. பட் அப்ராடில் படிக்கிறவங்க ஈஸியாக நெக்ஸ்ட்டை கிராக் பண்ணுவாங்க. ஏன்னா பயிற்சி, முயற்சி, தேர்ச்சி. பயிற்சியே இல்லை, பயிற்சி கொடுத்தா தானே அப்புறம் முயற்சி பண்ணி தேர்ச்சி அடைய முடியும். நல்லா கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் பார்த்து அதுக்கு நீட்டுக்கான கோச்சிங் நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கான சப்ஜெக்ட்ஸை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
சார், அப்போ கம்மி ஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராடில் MBBS complete பண்ண வர முடியும்னு நீங்கள் சொல்கிறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம், டெஃபினெட்லி. நீங்கள் வந்து இப்போ உஸ்பெகிஸ்தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா 25 லட்ச ரூபாவில் முடிச்சிடலாம்.
ம்
நீங்கள் ஜார்ஜியான்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 40 லட்ச ரூபா ஆகும்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கிர்கிஸ்தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா 30 லட்ச ரூபா ஆகும்.
ம்
இதுதான் வந்து இன்னைய வந்து மார்க்கெட்டில் இருக்க இன்றைக்கி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸான இது.
புரியுதுங்க சார்.
எஸ்,
உங்களுக்கு ஏதாச்சும் இதில் கேள்வி இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான சப்போர்ட்ஸ் அண்ட் உங்களுக்கான கிளாரிஃபிகேஷன் நாங்கள் கொடுக்குறோம்.
அடுத்த வீடியோவில் நம்ம இதெல்லாம் கொடுப்போம். இந்த வீடியோ இது வரைக்கும் பேசுனது பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
இல்லை டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து முக்கியமாக இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி தெரியாத அவேராக இல்லாத ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
yes,
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது கண்டென்ட்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for your support dear friends.
thank yes, thank you.
Thank you for வாட்சிங் this video. Bye bye dear friends. Thank you Muthu.